வணக்கம். ஒருத்தர் வந்து ரொம்ப மகா கஞ்சமா இருந்தாருங்களாம். அவர் வந்து எல்லா விஷயத்திலையும் கஞ்சத்தனம் படுவாருங்களாம். அவருக்கு ஒரு நாளைக்கு வந்து ரொம்ப ஒரு தீராத வியாதி வந்துருச்சாம். அந்த வியாதியிலேருந்து அவரை அவரால் வெளியே வரவே முடியல. அப்போ வந்து அவர் கடவுள்கிட்ட மனம் நொந்து வேண்டிக்கிட்டாராம், ஆண்டவனே எனக்கு வந்து இந்த வியாதியை தீர்த்து வச்சிருங்க, என்னுடைய மாளிகையை வித்த பணத்தை உங்க உண்டியல்ல போட்டுடுறேன் அப்படின்னு சொன்னாருங்களாம். ஒரு சில நாட்கள்ல அவருக்கு வியாதி பரிபூர்ணமா குணமாயிடுச்சாம். உடனே இவர் என்ன பண்ணாராம், கடவுள்கிட்ட சத்தியம் பண்ணியிருக்கிறாரு இல்லைங்களா, அதனால மக்கள் எல்லாம் கூப்பிட்டாருங்களாம். கூப்பிட்டுட்டு என்ன சொன்னாருங்களாம், இந்த மாளிகையுடைய விலை ஒரு ரூபாய், இந்த மாளிகையில நான் வளர்த்த பூனையுடைய விலை ஒரு கோடி ரூபாய், இதை யார் வாங்கினாலும் நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாருங்களாம். கொஞ்ச நாட்கள்லயே ஒரு கோடி ரூபாய்க்கு பூனையும் ஒரு ரூபாய்க்கு மாளிகையும் வித்து போயிடுச்சு. உடனே வந்து அந்த கஞ்ச மகாபிரபு என்ன பண்ணாருன்னா, கோயில் உண்டியல்ல போய் அந்த ஒரு ரூபாவை போட்டாருங்களாம். ரொம்ப சந்தோஷமா. இப்படிதாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, கடவுளையே வியாபார நோக்கத்தோட தான் பாக்குறாங்க. இதை நீ செஞ்சு வச்சிரு, இவ்வளவு பணத்தை உண்டியல்ல போட்டுடுறேன்னு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை வந்து கட்டாயம் மாறணுங்க. இந்த மாதிரி வியாபார நோக்கத்தோட ஒரு உண்டியல்ல பணம் போடுறதுக்கு பதில் எவ்வளோ ஏழை குழந்தைகள் வந்து படிப்பு இல்லாம இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் வீடு இல்லாம இருக்கிறாங்க, அடுத்த வேளை சாப்பாடு இல்லாம இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி ஆட்கள் வந்து உதவி செய்யலாங்க. அப்ப நிச்சயம் கடவுள் வந்து அவங்களுக்கு எப்பவுமே உறுதுணையா இருப்பாரு. நன்றி, வணக்கம்.